பாமக குறித்து பேசுற அளவுக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை நாங்கள் பொதுவாக அது பிரமதேசம் வந்ததில்லை நம்ம பாட்டனார் அரசேந்திர சோழனுக்கு வணக்கம் செலுத்த வந்த இடத்துல கொடியேற்ற விடலை அவங்க அப்போ அத்தனை கட்சி கொடி பிறக்கும்போது என் கட்சி கொடி பிறக்க விடாமல் சொல்வதுக்கு நீங்கள் ஏறுது யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல இல்லை பந்தயம் போனவங்க கொடியெல்லாம் இந்த நாட்டில் பிறகுது சொந்த மகன் இந்த மண்ணின் மகன் ஏன் என் கொடி என் நாட்டில் பரக்கூடாதா என்ன இப்போ அந்த விட அதை அதில் அந்த பிரச்சனையாயிருச்சு அது அது உங்களுக்கு தெரியுது எதனால வருது அப்படின்ட்டு அதை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு போடணுங்கிறது போடுறது தான் ஒரு வழக்கு போடணும் ஒரு அதனால் சரி வழக்கு இதில் அந்த வழக்கை சரி நேர் நிற்க வேண்டியது இருந்தது வந்து நேரணின்ட்டு செல்கிறோம் வேறு கட்சி இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறதுனால மற்ற கட்சிகள் கல ஆய்வுங்குது நாங்கள் கலந்தாய்வுங்கிறோம் அவ்வளோதான் அது தொடர்ச்சியாக தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது நாட்கள் ரொம்ப குறைவாக தானே இருக்குது இப்போ அது குறித்து பேசுவோம் பேசிட்டு இப்போ தொடர்ச்சியாக மாநிலங்களும் நாடங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது அதில் இந்த திருவண்ணாமலையில் இன்னைக்கு இப்போ வழக்குக்கு வர்றதுனால சேர்த்து எல்லா இடமும் பயணம் பண்ணும்போது வந்துட்டோம் இப்போ ஒரு இதாக சந்திச்சிடலாம் அப்படின்னு அவ்வளோதான் இது ஒன்றும் செய்தி இல்லை அதில் இடைத்தேர்தலில் கருத்து அது ஒரு இடைத்தேர்தல் தான் உங்களுக்கு தெரியும் எப்போவுமே இடைத்தேர்தலில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்ற ஒரு கேள்வியை கேட்கணும் இப்போது இது எல்லாமே எப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாள் ஒரு டிசைன் சொல்லுவாங்க எல்லாமே திட்டமிட்டு நகர்த்தப்படுது அதிகாரம் வந்து அண்ணல் அம்பேத்கர் சொன்ன மாதிரி ரொம்ப வலிமையானது எல்லா விரல்களையும் அது நீட்டும் அடங்கும் இப்போ தேர்தல் ஆணையம் உளவுத்துறை காவல்துறை எல்லாமே அதிகாரத்தில் இருக்க அமைச்சகம் எல்லாமே அந்த தேர்தலை நோக்கி குறிவிக்குது அதில் ஒரு ஆள் எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை இன்றைக்கி கேள்வி எழுக்கிற நீங்கள் திமுகவும் நாம் தமிழரும் போட்டி போடுதுன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க அது போட்டி போடுது அப்படின்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்கள் அவ்வளோ நேர்மையா இருக்கிறீங்க வா அதிகரிச்சிருக்கா இல்லையா பதினோராயிரத்தி ஐநூறு வாக்கு வச்சுருந்தவங்க இருபத்தி ஆயிரம் வாக்கு தொட்டிருக்கேன்னா அதிகரிச்சிருக்கா இல்லையா என்னோடய வாக்கு அது இல்லை எனக்கு குறைஞ்சது நாற்பது வாக்கு இருக்குது அதை எல்லோரும் எடுத்த கலை ஆய்வில் எனக்கு சொன்னது முடிவு பண்ணிட்டாங்க நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாது நீங்கள் நான் இருபத்தி ஆறரை வாக்கு தொட்டிருக்கேன் பதினோராயிரத்தி ஐநூறுல இருந்துன்னு யாரும் பேசாமல் கட்டுத்தொகை கட்டுத்தொகுப்பிச்சு டெபாசிட் பிரிச்சு டெபாசிட் போயிடுச்சின்னு தான் நீங்கள் போயிருக்கு அது திமுகவுக்கும் போயிருக்கு அதிமுகவுக்கும் போயிருக்கு இப்போ காங்கிரஸு கூட பல இடது போயிருந்த நாடகங்கள் அதை சொல்ல வைக்கணும்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க என் வாக்கை எண்ணும்போது இதோட நிறுத்துன்னு சொல்லி நிறுத்திட்டீங்க அப்படிலாம் நடக்காது நீங்கள் சொன்னீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுக்குறது சட்டப்படி குற்றமாக சரியா குற்றம் தானே அப்போ வாக்குக்கு காசு கொடுக்குறதை அனுமதிக்கிற தேர்தல் ஆணையம் உளவுத்துறை காவல்துறை கள்ளவாக்கு போடுவது குற்றமாக சரியா சொல்லுங்கள் குற்றம் கள்ளவாக்கு போடுறத காவலர்களே நின்று பார்த்து அனுமதிக்கும்போது இவ்வளவு தவறுகள் நடக்கும்போது வாக்கை என்ன மட்டும் நேர்மையாக எண்ணிடுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா யாராவது சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இவ்வளவா அநியாயம் தெரிஞ்சே நடக்குது எல்லாருக்கும் தெரியுது அதை தடுக்காத இந்த நிர்வாகங்கள் வாக்கை எண்ணும்போது மட்டும் மனச்சான்றோட நேர்மையாக எண்ணிரும்னு நீங்கள் நம்புறீங்களா ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் சொல்கிறாரு எங்களுக்காக தான் சொல்கிறார் என்ன சொல்றாரு தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பது வாக்கு செலுத்துகிற மக்கள் அல்ல அந்த வாக்கை எண்ணுகிற அதிகாரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள்ங்கிறார் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிற சான்று சொல்லணுமா எண்பத்தி ஒரு வாக்காளராக அந்த ராதாபுரத்தில் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஐயா அப்பாவர்கள் தோற்றார்கள்னு அறிவிக்க சொல்லுது இதே இதில் காட்டுமணார் வகையில் எங்கள் அண்ணன் திருமாவளவன் வந்து நாற்பது வாக்கில் தோற்றாரு நாற்பதோ நாற்பத்தி ரெண்டோ ஐம்பத்தாறா எண்பத்தாறு வாக்கில் தோற்றாருன்னு சொல்லு எண்பத்தாறு வாக்கெல்லாம் ஒரு வாக்காக சொல்லுங்கள் அவர் வரக்கூடாது சட்டசபைகளையும் முடிவு எடுக்குதே அறிவிக்க சொல்லுதே அறிவிக்கிறாங்க எங்கள் தேர்தல் நிலைப்பாடு இப்படியே மாதிரி தனிச்சு தனிச்சுங்கிற வார்த்தையை சொல்லி என்னை தனிச்சுன்னு நான் தனிச்சு நிற்கிறேன்னா தனிச்சு நிற்கிறேன்னா சொல்லுங்கள் இந்த இந்த மண் இந்த மண்ணின் மக்கள் ஒரு நல்ல அரசியலை விரும்புகிறவர்கள் ஊழல் லஞ்சமற்ற தூய அரசியலை நல்ல நிர்வாகத்தை விரும்புகிற மக்கள் நாள்தோறும் பிரச்சனைகளுக்கு மனு கொடுத்து முறையிட்டு போராடி கொண்டிருக்கிற மக்கள் மக்கள்னால் அதில் மருத்துவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேளாண்குடி மக்கள் அரசு ஆசிரியர் தேர்வுக்கு எழுதிட்டு வெளியில் பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக காத்திருக்கிறவர்கள் மருத்துவர் ஊதிய உயர்வுக்கு செவிலியர் பணி நிரந்தரத்திற்கு உரிய விலையை திருமானிங்கன்னு போராடுற விவசாயி ஒரு என்னடா ஒரு தார் பாயை போட்டு மூடியடா ஒரு சேமிப்பு கிடங்கு வைன்னு சொல்ற இன்றைக்கி டாஸ்மாக் ஊழியர்கள் வரைக்கும் போராடிருக்காங்கல்ல பிரச்சனையோடு மனுக்களோடு கவலையோடு கண்ணீரோடு வீதியில் நின்று போராடுகிற எல்லா மக்களோடும் நான் கூட்டணி வச்சிருக்கேன் அப்போ நான் தனிச்சில்ல இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு நான் இங்க பாருங்க நான் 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 வந்து தலைவர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சவன் இல்லை தமிழர்களை நம்பி இயக்கங்களை நம்பி அல்ல எனக்கும் கீழே இருக்கிற இளைய தலைமுறை தம்பி தங்கைகளை நம்பி இயக்கத்தை தொடங்கினவன் அதனால என்னை ஒருத்தனையாவது நீங்கள் விட்டுடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ஒரு ஊரில் இந்த சாமி இந்த சாதிக்கு இந்த சாமி இந்த சாதிக்கு இந்த சுடுகாடு இந்த சாதிக்கு இந்த குளம் இந்த சாதிக்குன்னு இல்லை என்னையாவது பொதுவாக விட்டுட்டீங்கன்னா நல்லது புரிதா அது வந்து இந்த தமிழ்நாட்டில் எல்லா தலைவர் நம்ம முன்னோர்கள் சிலைக்கு மாலையை போட்டு எல்லாராலும் இறங்கி வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா என்னால் முடியும் என்ன ஒருத்தன்தான் தமிழ் தாயின் மகனாக இருக்கேன் மற்றதெல்லாம் சாதி சார்ந்து மதம் சார்ந்த தமிழர்களாக சுருக்கிட்டாங்க உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் எங்கள் முன்னோர்கள் இருந்து எங்கள் பாட்டை கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னா என் பாட்டேன்னு நான் தான் சொல்கிறேன் மற்றதெல்லாம் பிள்ளை அரசங்கத்து தலைவராக தான் அவர் வச்சிருக்காங்க உங்களுக்கு புரியுது சாதி உங்களுக்கு சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று வாடிய எங்கள் தாத்தா பாரதிதாசனே முதலியார் பேரவையில் தலைவராக இருக்கார் ஒரு குறியீடாக வச்சுருக்காங்க தப்பு தாத்தா காமராஜர்னா அது தெய்வத்திருமன் முத்துராமணித்தர் தாத்தான்னா அது ஒரு இது எல்லாமே ஒரு சாதி குறியீடாக எங்களை கொண்டு வச்சு முடக்கிட்டீங்க முடக்கிட்டி எங்களுக்கு ஒரு கெடு வாய்ப்பாக எங்கள் அண்ணன் தமிழரசம் போன்றவர்கள் நீண்ட நாள் வாழ முடியல இல்லைன்னா இந்த சா சாதின்னு சொல்ல வேண்டியல சான்னு வாயத்திருந்தாலே சாடான்னு முடிச்சுப்பாங்க முடிச்சிருப்பாங்க நாங்கள் எங்களுக்கெல்லாம் இவ்வளோ திறமை இருந்திருக்காது இப்போ என்ன பண்ணுறது நாங்கள் வலிமையற்ற எளிய பிள்ளைகள் அல்லாடிட்டு கிடக்குறோம் உங்களை மாதிரி ஆளுகளும் துணை நிற்கிறதில்ல எதை எடுக்கிறீங்க இதையெல்லாம் போடுவீங்களான்னு வேறு தெரியல சந்திச்சிருக்காங்கன்னு உங் உங்கள் செய்திகள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சந்திச்சுருக்கிறாங்க எனக்கு அதிலெல்லாம் ஒரு இது இல்லை அந்த வியூக வகுப்புகளெல்லாம் எனக்கு பெரிய இது இல்லை இந்த நாட்டை சிறப்புறம் ஆட்சி செய்த எங்கள் முன்னோர்களெல்லாம் அப்படி வியூக வகுப்பில் இப்போ எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தகைகளோ அதுக்கு முன்னாடி இருந்த குமாரசாமி நம்ம தாத்தா கல்லம தாத்தா ஓமஸ் ஓமந்து ராமசாமி ரெட்டியார் இவங்கெல்லாம் இப்படி வீக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு என் மக்கள் என் நிலம் என் காடு என் மலை இதில் எதை எப்படி செஞ்சால் சரியாக வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கள் செங்கொண்டத்தில் யார் நிறுத்தினா வெள்ளலாம் இங்கே யார் இங்கே அரியலூரில் யார் பெரம்பலூரில் யார் திருவண்ணாமலையில் செய்யாறில் யார் இது இதோட தெரியாத நான் எப்படி எனக்கு நிறைய மூளை இருக்குது காசு தான் இல்லை அதனால் எனக்கு அது தேவையில்லை அது நீ எத்தனை வீகத்தை வச்சு என்ன பண்ணுறது கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயன் இல்லை நிலத்துல இறங்கி அது செடியை விதைய போட்டு செடியை முளைக்கி விட்டு தண்ணி ஊற்றி உரம் வச்சு வளர்த்து விளைய வைக்கணும் அப்போ தான் கத்தரிக்காய் வரும் இங்கே மேசையில் உட்காந்துருக்கு கத்தரிக்காய் சோற அப்படின்னு எழுதி பயனில்லை அது அது ஒரு சிலருக்கு அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துருச்சு பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் என்ன தெரியும் எத்தனை ஆறு எத்தனை ஏரி எத்தனை குளம் எத்தனை சமூக மக்கள் அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அவர் தான் நீங்கள் உடலில் கொழுப்பு கழிப்பிட்ருப்பீங்க பணக்கொழுப்பு கழிப்பிட்ருக்கீங்களா சொல்ல சொல்ல வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இந்த கொழுப்பு அதிகம் அந்த கொழுப்பு அது மாதிரி பண கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும் அது நமக்கு அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம் வேறு ஏதாவது செய்தி தேவைப்படுதா முதல்வரு தெரியல அவருக்கு தைப்பூசம் அவரு என்னன்னு தெரியலையே தைப்பூசத்துக்கு வாழ்த்து எதோ எதுக்கு முருகன் மாநாடு நடத்தினாரு நான் அதெல்லாம் கவனிக்கிறதில்லை வாழ்த்துறேன் நாங்கள் எங்களுடைய இறை முருகப் பெருமான் அவரை நாங்கள் கொண்டாடுவோம் அது நான் தான் போய் போராடி எங்கள் ஐயா எடப்பாடி நம்ம ஐயா முதல்வராக இருக்கும்போது உங்களுக்கு தெரியுமா இல்லையா தைப்பூசத்துக்கு பொது விடுமுறையே கிடையாது அதுக்கு பெருசாக சண்டை போட்டேன் விநாயகர் சூரியத்துக்கு விட்டுருக்கேன் மகாவீர் ஜெயந்தி கூட விட்டுருக்க குருநானக்கு விட்டுருக்கேன் சரஸ்வதி பூஜைக்கு இருக்குது ஆயுத பூஜைக்கு இருக்குது எங்களுக்கு ஒரு இறைவர் அந்த ஒரு இறைவனுடைய இது கூட இப்போ திருச்செந்தூர்னால் அந்த பகுதி சார்ந்த மாவட்ட மாவட்ட ஆட்சியர் ஒரு விடுமுறை விடுவார் பழனின்னா அந்த பகுதியில் இருக்கும் பொது விடுமுறை இல்லை உள்ளூர் விடுமுறை தான் இருக்கும் அதை நான் போய் கேட்டு அவருக்கு அந்த உணர்வு இருந்ததுனால அவரே சொன்னார் என் பேரே பழனிசாமி தான் நரசிம்மா நான் சொந்தமாக என் நிலத்தில் முருகன் கோயில் கட்டியிருக்கேன் நான் முருக பக்தன் நம்ம உறுதியாக செஞ்சிருவோம்னு அவர் தான் அந்த தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை அதுன்னு சொல்லணும்ல அடிக்கடி இல்லைன்னா ஏதோ விடுமுறைன்னு நினச்சிட்டு இருந்தது எதனால் வந்ததுன்னு அது தெரியல அவருக்கு அதில் ஓட்டு இல்லைன்னு நினச்சிருப்பாரோ என்னவோ முருகனை சொல்றதுனால ஒன்றும் இல்லை அதனால என்ன தெரியும் அந்த ஓட்டெல்லாம் சீமானுக்கு தான் போகும்னு நினச்சார் இன்னும் வேறு நன்றி